السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد أما بعد. புகழனைத்தும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. உலகத்தில் வாழும் அனைத்து முஸ்லிம்களுக்கும், வாழ்ந்து மறைந்த அனைத்து சஹாபாக்கள், தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், வலிமார்கள், நம்மை ஈன்றெடுத்த பெற்றோர்கள், நம் ஆசிரியர் பெருமக்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் கருணையும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன் பிஹக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நேற்றைய தினம் பொறாமை சம்பந்தமான ஒரு முக்கியமான பகுதியை கடந்து அதிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டியும் துஆ செய்து நிறைவு செய்தோம். அதையொட்டிய முக்கியமான ஒரு குணம், பொதுவா பொறாமை என்பது நாம் யாரின் மீதும் பொறாமையான குணத்தோடு பார்க்க கூடாது, பொறாமையிலே நாம் சென்றுவிடக் கூடாது என்கின்ற விஷயத்தை பகிரும் பொழுது அந்த பொறாமையே அவர்களை ஏதாவது வகையில் அழிக்கும் என்றால் அது கண்ணுடைய தீங்கினால் அழிக்கும் என்று குர்ஆன் சொல்லுகிறதா, ஹதீஸ் சொல்லுகிறதா, இல்லை அது சம்பந்தமான மார்க்கத்திலே வேற ஏதேனும் தீர்வுகள் இருக்கிறதா என்பதையெல்லாம் ஒரு சுருக்கமான ஒரு பார்வை என்று இன்ஷா அல்லாஹ். பொதுவா விழி வழியே சில விபரீதங்கள் ஏற்படுவது என்பது வழக்கம், நம் எல்லோருக்கும் தெரியும். உதாரணத்திற்கு ஒரு குழந்தை தன்னுடைய குழந்தைக்கு மீதே ஏதாவது நல்லா சாப்பிட்டு கொண்டிருக்கிறது, இல்ல நல்ல விளையாடி கொண்டிருக்கிறது, அந்த குழந்தையினுடைய தகப்பனாரே பார்த்துட்டாருன்னு சொல்லி அந்த அம்மா சொல்லும், ஏங்க என் பிள்ளைய பார்த்து நிறைய சாப்பிட்றான்னு சொல்றீங்க, அப்படி சொல்லாதீங்க என்று தவிர்ப்பாங்க. சில பேர் வியாபாரங்களில் பார்க்கிறோம், நல்ல வியாபாரம் நடந்து கொண்டே இருக்கும். அந்த வியாபார சிலருடைய பார்வையினால் அந்த வியாபாரம் தகடுபடியாக மாறி போவதையும் பார்க்கிறோம். ஒரு சிலருடைய பயணங்கள் மாறி போவதை பார்க்கிறோம். ஒரு சிலருடைய உடல் மெலிந்து போகுவதை பார்க்கிறோம். இதுவெல்லாம் உண்மையில் கண்ணீரால் இந்த தீங்குகள் ஏற்படுகிறதா, இது சம்பந்தமாக என்ன விஷயம் தகவல்கள் நமக்கு கிடைக்கும் என்பதை கொஞ்சம் அறிந்து பார்த்தால், கண்ணுக்கு என்று ஒரு சில விதமான ஆற்றல்கள் உண்டு. பொதுவா பாவத்திற்கு செய்ய வேண்டிய எல்லா பாவத்துக்கும் முக்கிய காரணமாக இருப்பது கண்ணுதான். ஒரு கண் தான் இன்ன இன்ன செயல்களை நம்மை பார்க்க சொல்வதும், இன்ன செய்வதை அதிகமாக காட்சிப்படுத்துவதும், அந்த கண்ணின் வழியாக போகிற காட்சி உள்ளத்திலே பதிவாகிவிடும். உதாரணத்திற்கு நன்மையான விஷயங்களை எடுத்து பார்த்தால் ஹாஃபில்மார்களை பார்க்கிறோம், ஆலிம்களை பார்க்கிறோம், நிறைய படிப்பு படிக்கக்கூடிய உலகப்படி மருத்துவர்களை பார்க்கிறோம். அந்த கண் என்ற ஒரு அற்புதமான ஒரு உறுப்பை கொண்டு அவர்களுக்கு அல்லாஹ் உள்ளத்திலே ஏகப்பட்ட விஷயங்களை உள்ளே இறக்கி வைக்கிறான், அறிவிலே இறக்கி வைக்கிறான். எனவே கண்ணால் பலவிதமான நன்மைகள் இருக்கிறது. அதே போன்று சில கண்களால் சில தீமைகளும் உள்ளத்தில் இருக்கும். ஒரு உதாரணத்திற்கு ரோட்ல போய் கொண்டிருக்கும் பொழுது சாலையில ஒரு விபரீதமான ஒரு திடீர்னு ஒரு விபத்தை பார்த்துட்டோம்னு சொன்னா அன்றைய நாள் முழுக்க நம்முடைய உள்ளம் எல்லாம் பதறிக்கொண்டே இருக்கும். நம்ம உள்ளத்துல அந்த விபத்து சம்பந்தமான அல்லது அந்த விபத்தினுடைய எதிரொலிகள் ஏதாவது ஒரு விடயத்தில ஏதாவது நம்முடைய உள்ளத்தில அறிவில அது புழங்கிக் கொண்டே இருக்கும். சில சமயங்கள் மருத்துவர்கள் மருத்துவமனைக்கு போகும் பொழுது, அவர்களை நோயுற்றவர்களை விசாரிக்க போகும் பொழுது, அருகாமையில் இருக்கக்கூடிய நோயாளிகளை பார்க்கும் பொழுது அல்லாஹ் நம்மை எவ்வளவு கண்ணியமாக எவ்வளவு ஆரோக்கியமாக வைத்திருக்கிறான் என்பதை அந்த இடத்திலே கண்களால் பார்க்கும் பொழுது அதையெல்லாம் நமக்கு உணர முடியும். எனவே பார்வைக்கு என்று ஒரு சில உணர்வுகள் உண்டு. அந்த உணர்வுகள் நம்மளுடைய உள்ளத்தில் கொண்டு போய் அது பாதிப்பை ஏற்படுத்தும். கண்கள் அதே போன்று உலகத்தில் எந்த உறுப்புகளும் பேசாத பேச்சு கண்கள் பேசும். சில கண்கள் அன்பை பரிமாறும், சில கண்கள் சில பார்வை அப்படியே முறைக்க வைக்கும், அவரே அப்படியே ஃப்ரீஸ் பண்ண வைக்கும், நில்லு. ஒரு சில பேர்கிட்ட நம்ம ஏதாவது ஒரு வேலையை செய்ய சொல்லிட்டு வந்திருப்போம் வீட்டிலேயே. நம்ம வெளியே வந்துட்டு வீட்டுக்குள்ள போகும் பொழுது அந்த வேலை அப்படியே இருக்கும், அந்த வேலை செய்யாம இருக்கும், அல்லது அந்த சாமான் நகற்றாம இருக்கும்னா ஒரு முறை ஒண்ணு முறைப்பார் பாய், அதுலயே அந்த அம்மா விளங்கிக்கும், நான் சொன்ன வேலையை நீ செய்யல. ஒரு பெரிய ஒரு மொழியை ஒரு கண் அது அப்படியே பாஷையாக மொழியாக வார்த்தைகளாக நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுக்கும். யாருடைய கண்ணும் கண்ணும் நேரடியாக ரொம்ப நேரம் பார்க்க முடியாது. ரெண்டு கை சேரலாம், ரெண்டு உடம்பு சேர்ந்து கொள்ளலாம், இரண்டு கால்கள் சேர்ந்து கொள்ளலாம். இரண்டு கண்களும் நேரடியாக தொடர்ந்து அந்த விசன், அந்த பார்வை இருக்காது. ஏதாவது ஒரு கண் வெட்கத்தினால் உடனே கீழே போய்விடும். கண்ணுக்கான சில விதமான மொழிகள் இருக்கிறது, சில உணர்வுகள் இருக்கிறது. இந்த பகுத்தறிவுகள் பேசக்கூடிய மக்களுக்கு மத்தியில் மார்க்கத்துல குறி சொல்வது கிடையாது. பூனை குறுக்குல போனா என்ன, யானை நேரடியா வந்தா என்ன, இதெல்லாம் மார்க்கத்துல கிடையாது. கிளிக்கு போய் ஜோசியம் பார்க்கிறது மார்க்கத்துல கிடையாது, ஹராம். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தைகள். சீட்டு குலுக்கி போட்டு அந்த பறவைகள் வந்து எடுத்து செல்ல குறிகள் பார்ப்பது, ஜோசியம் பார்ப்பது, இதெல்லாம் மார்க்கத்தில் கிடையாது. அதே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், கண்ணால் விபரீதங்கள் இருக்கிறதா என்று கேட்கிறார்கள். ஆம் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் ஐனு ஹக் என்று சொன்னார்கள். கண் உண்மை என்று சொன்னார்கள். கண்ணேறு உண்மை என்று சொன்னார்கள். உலகத்திலே நமக்கான விஷயங்களில் எத்தனையோ எத்தனையோ விஷயங்கள் பகுத்தறிவிலே பார்க்கிறோம். உதாரணத்திற்கு அவங்க எல்லாம் என்ன கேட்பாங்கன்னா, அப்ப நடிகர் நடிகைகள்லாம் எப்படி இருக்கிறாங்க சார்? நல்லா தானே இருக்கிறாங்க, அழகழகா தானே இருக்கிறாங்க, எத்தனை பேர் கண்திருஷ்டி படுறாங்க, எத்தனையோ பில்டிங் பார்க்கிறோம், விளம்பரங்கள்ல வருது, எத்தனையோ சுற்றுலா தலங்கள் போறோம், அங்கெல்லாமே அழகழகாகத்தானே இருக்கு. அப்படி கண் திருஷ்டி ஒண்ணு இருக்கு, கண்ணால விபரீதங்கள் இருக்குதுன்னா பகுத்தறிவு மக்கள் கேட்கிற கேள்விகள் இவைகள் எல்லாம். அப்ப அந்த பாதிப்பு அவர்களுக்கு முதல்ல வந்திருக்கணும் இல்லையா? அவர்களுக்கு அப்படியெல்லாம் எந்த பாதிப்பும் வரலையே, அவர்கள் நன்றாகத்தானே இருக்கிறார்கள் என்று நினைக்கிறோம். இல்லை பெருமக்கள், அல்லாஹ் மட்டும்தான் அதை அறிவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா, அவர்கள் தங்கள் உள்ளத்திலிருந்து தங்களுடைய எண்ணத்திலிருந்து எதையும் வார்த்தைகளாக வெளியே சொல்வதில்லை. அவர்கள் சொல்லும் அனைத்தும் அல்லாஹ்வினுடைய அறிவிப்பில் வஹியாக வந்ததுதான் அவர்கள் வாயிலிருந்து வார்த்தைகளாக வரும் என்கின்றான் அல்லாஹ் குர்ஆனிலே. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணேரால் பாதிப்பு உண்டு என்று சொன்னார்கள் என்றால் அது நிச்சயமாக உண்டு. அதை சொல்லவும் செய்திருக்கிறார்கள். அதற்கான அழகான மருத்துவத்தையும் நமக்கு சொல்லி காட்டிருக்கிறார்கள். அதற்கு என்னென்ன மருத்துவங்கள் இருக்கு? இப்போ குர்ஆனில அது சம்பந்தமா அல்லாஹ் என்ன சொல்றான்? நேற்று உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சம்பவம், சையதுனா யாக்கூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய பிள்ளைகள் பொறாமைப்பட்டார்கள். ஒரு செய்தி சொன்னேன் இல்லையா? அந்த பொறாமையினுடைய விபரீதமாக யூசுஃபை அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்கள ஒரு கிணத்துல போடலாம்னு திட்டம் தேடுறாங்க. இது ஒரு பக்கம். இதெல்லாம் தாண்டி எல்லாம் மாதிரி போய் எகிப்துக்கு தங்களுடைய பிள்ளைகளை வந்து அனுப்புவதற்காக, வியாபார பொருளுக்காக, தானியங்களை வாங்குவதற்காக அனுப்பும் பொழுது, அரண்மனைக்குள் நீங்கள் போகும் பொழுது எப்படி போகணும்? ஒரு தந்தை அனுப்புறாரு. ஒரு வீட்டுல ஒரு ஆளுக்கு ஒரு புள்ள இருந்தா, ரெண்டு புள்ள இருந்தா, மூணு புள்ள இருந்தா ஓகே. ஒரு ஆளுக்கு 10 புள்ள 11 புள்ள இருந்தா பாக்குறவங்க எப்படி இருக்கும்? இது யாரு உங்க பிள்ளையா? இது வியப்பை ஏற்படுத்தும், ஒரு விதமான ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். கண்ணிலே அவர்களுக்கு தீ, இவ்வளவு பிள்ளையா என்று இவர்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான், வகால யா பனிய லா தத்ஹுலு மின் பாபி வாஹிதின். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஓ மக்களே, நீங்கள் எல்லோரும் ஒரே வாசலில் நுழையாதீர்கள். வதுகுலு மின் அபுவாபி முத்தஃபர்ரிகா, வாசல்ல பிரிச்சு பிரிச்சு நுழைங்க. ஒரு ரெண்டு பேர் இந்த வாசல்ல போங்க, ஒரு ரெண்டு பேர் இந்த வாசல்ல போங்க, ஒரு ரெண்டு பேர் இந்த வாசல்ல போங்க. நீங்க ஒரே வாசல்ல 10 பேரும் போனீங்கன்னா, 9 பேரும் ஒரே வாசல்ல போனீங்கன்னு சொன்னா, 9 சகோதர சகோதரிகள் என்று அவர்கள் வியப்பாக உங்களை பார்ப்பார்கள். சையதுனா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்கிற நசீஹத், வமா உக்னி அன்கும் மினல்லாஹி மின் ஷைஇன் இனில் ஹுக்ம இல்லா லில்லாஹ் அலைஹி தவக்கல்து. நான் அல்லாஹ் மீது நம்பி வைத்து அல்லாஹ் தான் எல்லா கட்டளைகளையும் சீர் செய்து கொண்டிருக்கிறான். ஃபல்யதவக்கலில் முத்தவக்கிலூன், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கைக்குரியவர்கள் நம்பிக்கை வைக்கட்டும். இது ஒரு ஆயத். ஏன் ஒரு நபி தன்னுடைய பிள்ளைகளை பாதுகாப்பதற்கு பிறருடைய கண் பார்வை ஆச்சரியமாக ஆகிவிடக் கூடாது என்பதற்கு இப்படி ஒரு நசீஹத்தை சொல்லி அனுப்பினார்கள் என்றால், ஏற்கனவே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ரொம்ப அழகு. ஹதீஸ்கள்ல இப்னு கசீர்ல தப்சீர்களை நீங்க பாத்தீங்கன்னா பொதுவாவே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் பிள்ளைங்க அத்தனை ஆம்பளை பிள்ளைங்களும் ரொம்ப அழகான பிள்ளைங்க தான். அதுல ரொம்ப விசேஷமான அழகு யாருன்னா சையதுனா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். அதனால உங்க அழகை பார்த்து இவ்வளவு அழகழகான பிள்ளை எல்லாம் ஒட்டுமொத்தமா வர்றாங்களே, ஏற்கனவே நான் ஒரு பிள்ளையை இழந்திருக்கிறேன், இனி யாரையும் நான் இழக்க தயாராக இல்லை, எனவே பார்வையினால் உங்களுக்கு ஏற்பட்டு விடுமோ என்ற அச்சத்தை சையதுனா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இந்த வார்த்தையை சொல்லியே அனுப்பியிருக்கிறார்கள். இது குர்ஆனிலே கண்ணேறினால் ஏற்படும் தீங்கை பற்றி வரக்கூடிய பாடம். நேற்று நான் சொன்னது பற்றி வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத், பொறாமைக்காரருடைய கெடுதல் இருந்து பாதுகாப்பை தேடுங்கள் நபியே என்று அல்லாஹ் சொன்ன ஒரு வார்த்தை. சரி, இப்ப ஹதீஸ்களிலே ஒரு ஹதீஸ் வருது. அஸ்மா இப்னு உமைஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், இன்ன பனி ஜஅஃபர துஸீபுஹுமுல் ஐன் அஃப நஸ்தர்கி லஹும். எங்களுடைய மக்கள்ல, ஜாஃபருடைய மக்கள்ல சில பேருக்கு அழகழகா இருக்காங்க, திறமையானவளா இருக்கிறாங்க, கண்ணேறு பட்டு இருக்குமோ, யாராவது ஆச்சரியமா பார்க்கறதுனால ஏதாவது பிரச்சனை வந்திருக்குமோ, அதற்கு நாங்க ஓதி பார்க்கலாமா என்று யாரு கேட்கிறார்கள்? அஸ்மா பின் உமைஸ் ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நஅம், படும் தான், பிறர்கள் ஆச்சரியமாக பார்த்தால் அதனுடைய ஆபத்து வரும். அஸ்மாட்ட சொல்றாங்க, அஸ்மா உங்களுக்கு சொல்கிறேன், பலவுக்கான ஷைஉன் சாபிக்கல் கத்ரி லசபகத்துல் ஐன். அல்லாஹ் ஒரு விதியை விதித்து அந்த விதியை கூட மாற்றி வேறு விதியாக அமைப்பதற்கு இந்த உலகத்தில் ஒரு செயல் இருக்குமானால் பிறருடைய கண் தீங்கினால் ஏற்படும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நஊது பில்லாஹ், அல்லாஹ் பாதுகாப்பான். மரணம் வரும். ஒருவர் 60 வயசு 65 வயசு வரைக்கும் வாழ்றான் இருக்கிறார். அவருடைய பெருமை, அவருடைய கௌரவம், அவருடைய கம்பீரம், அவருடைய வளர்ச்சி, இதை தாங்க முடியாமல் யாராவது ஆச்சரியத்தோடு கண் பட்டால் மரணத்தை கூட கொண்டு வரும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவ்வளவு கொடுமையானது கண். இன்னொரு ஹதீஸ்ல வருகிறது, அல் ஐனு துத்குலு ரஜுல் அல் கபர் வ துத்குலுல் ஜமல் அல் கதர். கண்ணேறு என்பது மனிதனை கபரிலும் நுழைய வைக்கும், ஒரு ஒட்டகத்தை சட்டிக்குள் கூட நுழைய வைக்கும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படின்னா என்ன? பெருசா நிமிர்ந்து இருக்கிற ஒரு ஒட்டகத்தின் மீது கண்ணு பட்டாலும் அது மெலிந்து ஒளிந்து சுருங்கி போய் ஒரு சட்டிக்குள்ள கொண்டு போய் நீங்க வைக்கிற அளவுக்கு கூட அது மெலிஞ்சு போகும். காரணம், கண்ணில் ஏற்படக்கூடிய விபரீதங்கள் ஆயிரம் ஆயிரம் என்றார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஒரு ஹதீஸ், அந்த ஹதீஸ்ல வருகிறது, அக்ஸரு மை யமூத்து மின் உம்மத்தி பஅத கலாஇல்லாஹி வ கத்ரிஹி பில் அன்ஃபுஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. முஸ்னதுல் பஸ்ஸார் நெய்லுல் அவ்தார் அப்படிங்கிற கிதாபில் இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இறைவனுடைய விதிக்கு பின் என் உம்மத்தில் அதிகமான மரணங்கள் கண்ணேரால் ஏற்படும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்னுடைய உம்மத்துல இறைவன் தக்தீராக சில மௌத்த வச்சிருப்பான், ஆனா கண்ணேரால் நிறைய பேருக்கும் ஏற்படும். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய இன்னொரு ஹதீஸ் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணேருக்கு எப்பவும் ஓதி பார்த்துக்குங்க என்று என்னிடம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். என்னுடைய அறிவு ஆற்றல், என்னுடைய கேள்வி, என்னுடைய துடிப்பு, இதை பற்றி பேசும் பொழுதெல்லாம் இது புகாரிலே ஹதீஸ், முஸ்லீம்லும் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் சொல்லட்டுமா? ஹதீஸ்ல வருது, திருமதியில 2057 வருது, அபுதாவுதுலயும் வருது. எவ்வளவு முக்கியமான விஷயம் என்பதற்காக இந்த ஓதி பார்க்கிறோம் இல்லை, மோதினார் ஓதி பார்க்கிறது, ஹசரத் மாருங்க ஓதி பார்க்கிறது. பெரும்பாலும் இந்த ஓதி பார்க்கிறது சம்பந்தமா பார்க்கும் பொழுது லா ருகையத்தை இல்லாமின் ஐனின் அவ் ஹும்மா ஹதீஸ் வருது. ஓதி பார்க்கிறதுங்கிறது ரெண்டு விஷயத்துக்கு தான் ஓதி பார்ப்பது. ஒண்ணு கண்ணீர் ஏற்பட்டு இருக்கிறதா என்பதற்கு, இன்னொன்று காய்ச்சலுக்காக ஓதி பார்ப்பதை தவிர வேறு ஓதி பார்ப்பது இல்லை என்று ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டுகிறது. வேற எதுக்கு ஓதி பார்க்கிறதுங்கிறது கிடையாது. ஒருத்தருக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, ஓதி பார்க்கலாம், அஜரத்துல போய் ஓதி பார்க்க கூடாது. ஒருத்தருக்கு லங்ஸ் வீக்கா போயிடுச்சு, வாங்க ஓதி பார்க்கலாம். எதற்கு ஓதி பார்க்க வேண்டும், எதற்காக வேண்டி ஓதி பார்த்தால் அது ஷிஃபாவாகும் என்பதை மிக தெளிவாக மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. நான் சில நேரங்கள்ல சில நடிகர்கள் நல்லபடியாக வாழ்வார்கள், தம்பதி திடீர் என்று பிரிந்து போவார்கள், ஏன் என்று தெரியாது. சொல்லலாம், கண்ணீரின் தீங்கினால் ஏற்படக்கூடிய விபரீதங்கள் என்று கூட சொல்லலாம். அல்லாஹ் பாதுகாப்பானாக. தற்கொலை செய்வார்கள், தற்கொலை செய்து கொள்வார்கள், எல்லாமே இருக்கும், என்ன பிரச்சனை என்று தெரியாது. சில நேரங்களில் சில விபரீதமான கட்டடங்கள் கீழே விழுவதை பார்க்கிறோம், எரிந்து போவதை பார்க்கிறோம். ஹாலிவுட், பாலிவுட் உள்ள ஆக பெரிய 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 ஆட்கள், பிரபலங்கள் வாங்கி வைத்திருந்த பில்டிங் எல்லாம் கலிபோர்னியாலே கரிந்து போனது எதனால் என்று அல்லாஹ் அறிவான். எத்தனை பேருடைய ரசனை, எத்தனை பேருடைய கண்கள் அதில் பட்டிருக்கும் என்பது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த கூற்றுக்கு இமாம்கள் எல்லோரும் ஆமதிக்கிறார்கள். கண்ணேரின் தீங்கிலிருந்து வரலாற்றுகள் நமக்கு தரக்கூடிய சில முக்கியமான பாடத்தையும் நீங்கள் கவனியுங்கள் என்று ஹதீஸ்களே வருகிறது. வரலாற்று ஒரு செய்தி ஒன்று வருது. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வீட்டுல ஒரு மறுவிழுந்த ஒரு பெண்ணு வந்து வந்து நிக்கிறாங்க. மறுவிழுந்த ஒரு பெண்ணு வந்து நிற்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, இந்த பெண்மணியுடைய முகம் இப்படி இருக்காது, இந்த முகம் இது கிடையாது, நல்லா இருந்த முகத்துல இப்படி மறு மருவா வந்திருக்குது, மருவுனா பருவு மாதிரி வந்திருக்கு. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, ஓதி பார்க்க சொல்லுங்க, ஏதோ பிரச்சனை இருக்கிறது, யாருடைய கண் தீண்டுதலோ இருக்கிறது என்று சொன்னார்கள். இதுலயே இன்னொரு விசித்திரமான ஒரு மருத்துவம் இருக்கு, அதெல்லாம் நம்ம செய்ய முடியுமா என்று தெரியவில்லை. ஆனால் கண்ணேருக்கு என்று ஏற்பட்டால் செய்கையிலே பிராக்டிக்கலா சில ட்ரீட்மெண்ட் இருக்கும்ல, ஓதி பார்க்கிறது இல்லாம பிராக்டிக்கல் ட்ரீட்மெண்ட் அப்படி ஒண்ணு இருக்கு. சஹல் இப்னு ஹனீஃப்னு சொல்லி ஒரு சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட எல்லாரும் பயணத்துக்கு மக்காவை நோக்கி போறாங்க. ஒரு இடத்துல போய் நிற்கும் பொழுது தங்குவதற்காக ஓய்வு எடுத்திருக்கும் பொழுது அவங்கவுங்க களைப்பை நீர்த்து குளிக்கணும்னு சொல்லி இறங்குறாங்க. குளிப்பதற்காக தங்களுடைய ஆடைகளை எல்லாம் அவிழ்ப்பாங்க. அப்போ அங்க ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் அந்த சஹாபியும் அந்த இடத்துலதான் இருக்கிறாங்க. ஆமிர் இப்னு ரபிஆ அவங்களுடைய பேரு, அவங்களும் ஒரு சஹாபி தான். சஹலு பொதுவாகவே சஹல் இப்னு ஹனீஃப் வந்து ரொம்ப அழகா இருப்பாங்க, வெண்மையாக இருப்பாங்க, புஜம்பலகமாக இருப்பாங்க, அழகாக இருக்கும். அவங்க அவிழ்த்து வைக்கும் பொழுது ஆமிர் இப்னு ரபிஆ பார்த்துட்டு உடனே சொல்றாங்க, சஹலே என்ன உடம்பு அவ்வளவு அழகா இருக்கே, இப்படி ஒரு அழகான உருவத்துக்கும் இப்படி ஒரு உடம்பு பார்த்து எனக்கு ஆச்சரியமா இருக்கிறதே என்று ஆமிர் இப்னு ரபிஆ சொல்லிட்டாங்க. அவ்வளவுதான். அதோட சஹலு மெலிந்து போறார். சஹலுடைய தலை தொங்குகிறது, கடுமையான காய்ச்சல் வருகிறது, என்ன செய்வது என்பதே தெரியவில்லை, மயங்கி கீழே விழுந்துட்டார். பயணம் புறப்படுவதற்கு முன்னால் சஹாபாக்கள் ஓடி போய் ரசூல்லாட்ட போய், யார் ரசூலுல்லாஹ், சஹலு எந்திக்கவே இல்லை, விழுந்தவர் விழுந்த மாதிரியே இருக்கிறார். ரசூல்லா சொன்னாங்க, இந்த இடத்துல அப்படி எந்த விஷ ஜந்தும் கிடையாது, இந்த இடத்துல எந்த விபத்தும் ஏற்படல, திடீர்னு ஏற்படுற அளவுக்கு நோய் ஏற்படுற அளவுக்கு ஒரு குளிரோ கடுமையான உஷ்ணமோ அப்படியெல்லாம் இல்லை. யாராவது சஹலை பார்த்து ஏதாவது பேசுனாங்களா அப்படின்னு கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாவுக்கு நல்லா தெரியுது என்ன நடந்துச்சு, குளிக்க போனாங்க. அப்ப சஹலை பார்த்து யாராவது ஏதாவது பேசுனாங்களா? ஆமா, ஆமீர் வந்து பார்த்துட்டு சொன்னாரு, உங்க உடம்ப பார்த்தா ஆச்சரியமா இருக்கு, இவ்வளவு அழகா இருக்கீங்களே என்று சொன்னாரு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவருடைய கண்தான் அவர்களை கொல்வதற்கு அளவிற்கு கொண்டு போய் விட்டது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆமீரை அழைத்தார்கள். ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க தெரியுமா? ஆமீரை அழைத்தார்கள். ஆமீர் இங்க வா, போய் ஒது செய்யுங்க. கண்ணு யாரு வச்சாங்களோ அவங்கள கூப்பிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. யாரு மேல வச்சாங்களோ இல்ல, யாரு கண்ணு பார்த்து ஆச்சரியம் அவங்கள கூப்பிட்டு ஒது செய்யுங்க. ஒது செஞ்சாங்க. முகத்தை கழுவுங்க, கழுவுனாங்க. கையை கழுவுங்க, கழுவுனாங்க. கெண்டை காலை கழுவுங்க, கழுவுனாங்க. தண்ணி அப்படியே எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துட்டு சஹலு கிட்ட வந்தாங்க. ஆமீருக்கு வர சொன்னாங்க, வாங்க. சஹலு கிட்ட வந்துட்டு சஹலுடைய பின்னாடி இருக்கிற தலைக்கு கீழே அப்படியே ரசூலுல்லாஹ் ஊத்துனாங்க அந்த தண்ணியை. யாரு ஒழு செஞ்ச தண்ணியை? தெளிவா இருக்கீங்களா? யார் ஒழு செஞ்ச தண்ணி?
அல்ஹம்துலில்லாஹ். அவர் ஒளி செஞ்சது அந்த கழுவுன அந்த தண்ணியெல்லாம் எடுத்து அப்படியே எடுத்து பின்னாடி ஊத்துறாங்க. ஊத்துனா பின்னாடி தண்ணி வடியுது, பின்னாடி முதுகு பக்கமா வடியுது, பின்பக்கமா அப்படியே தண்ணி வடியுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹல் அவர்களுடைய தலையின் மீதும் முதுகின் மீதும் பின்புறத்திலிருந்து ஊற்றிவிடவே உடனே சஹல் எந்திரிச்சு பூர்ண நலம் பெற்று வெளியே வர்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷிஃபா, அவங்களுடைய துஆவின் பரக்கத்தினால இப்படி ஒரு செய்கையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள். இன்னொரு ஹதீஸில் வருகிறது, யாராவது உங்களை ரொம்ப பொறாமை கண்ணோடு பார்த்துட்டாங்க, நமக்கு தெரியுது மேபடியா தான் பார்த்திருக்கான், மேபடியா தான் இவன் தான் வந்தான் கடைசியா அப்படின்னு தெரிஞ்சுன்னா அவன் எங்க உட்கார்றானோ அங்க உட்கார்ந்து இருக்கிற இடத்துல இருந்து எந்திரிச்சு அந்த மண்ணை எடுத்து அவன் மேலேயே பின்னாடி போடணும் அப்படின்னு வருது. இப்படியெல்லாம் நம்ம செஞ்சா நம்ம என்ன ஆகுவோங்கிறது அது அப்புறப்பட்ட பிரச்சனை. ஆனா இதற்கான தீர்வுகள் இப்படித்தான் நம்மளுடைய ஹதீஸ்கள் நமக்கு சொல்லி தருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுமருல் ஆயின ஐயதவல்ல தும்ம யக்தஸிலு மின்ஹுல் மஈன், கண் வைத்தவன் ஒது செய்து கண் பட்டவனின் மீது அந்த தண்ணீரை ஊற்றுவது என்பது ஷிஃபா. இது மஜ்முஉல் இமாம்ல வருது, நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, முஅத்தா மாலிக்ல வருது, நிறைய ஹதீஸ் கிதாபுல இப்படித்தான் ஷிஃபாவுடைய வார்த்தைகள் வருது. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்கள ஓதி பார்க்க சொல்லி சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி பார்ப்பதற்கு என்று ஒரு துஆவை சொல்லி தருகிறார்கள். வாய்ப்பு இருந்தால் வீடியோவில் இந்த பதிவுகள் இருக்கும், நல்லது இன்ஷா அல்லாஹ் தனிப்பட்ட முறையில் நம்ம எழுதி கொடுக்கலாம். பிஸ்மில்லாஹி அர்கீக மின் குல்லி ஷைஇன் யூதீக, அல்லாஹ் உன் பெயரால் ஓதி பார்க்கிறேன், மின் குல்லி ஷைஇன் யூதீக, உன்னுடைய புறத்திலிருந்து எந்த விதமான நோய்வினை வந்தாலும் இறைவா அதை பூர்ணமாக்க குணமாக்கும். வமின் ஷர்ரி குல்லி நஃப்ஸின் அவ் ஐனின் ஹாசிதின், யாருடைய மனசுலயாவது கெட்ட தீங்கு எண்ணத்தாலோ அல்லது பொறாமைக்காரனுடைய கண்ணினுடைய தீங்காலோ ஏற்படுகிற ஆபத்தை விட்டும் அவலத்தை விட்டும் நீ நீக்கிவிடியா அல்லாஹ். அல்லாஹு யஷ்ஃபீக பிஸ்மில்லாஹி அர்கீக, நீதான் ஷிஃபா தருவாய், உன் பெயரை கொண்டு ஓதி ஊதுகிறேன் என்று தண்ணீரை ஓதி ஊதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுப்பார்கள். இப்படிதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள். ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா ரொம்ப சிரமப்பட்டாங்க. ரசூலுல்லாஹ் ஓதி பார்த்ததை பத்தி பார்த்தா ரசூலுல்லாஹ் ஹசன் ஹுசைன் ரொம்ப அழகான பேர குழந்தைங்க, சையதுனா அலி ரலியல்லாஹுடைய பிள்ளைங்க, ரசூலுல்லாஹ்வுடைய பேர பிள்ளைங்க எவ்வளவு அழகு இருக்கும். அவங்க பேரே அழகு தானே, ஹசன்னாலும் அழகுதான் ஹுசைனாலும் அழகுதான். நல்லா துள்ளி குதிச்சிருந்த பிள்ளைங்க சோர்ந்து போறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழைச்சு வந்து கொண்டு வந்து ஓதுன துஆ, உஈதுகுமா பி கலிமாத்தில்லாஹி தாம்மத்தி மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மா. ரசூலுல்லாஹ் ஓதுனாங்க, எல்லா ஷைத்தானும் தீங்களிக்கிற எல்லா ஷைத்தானும் இருந்தும் அல்லாஹ்வுடைய முழுமையான கலிமாக்களை கொண்டு நான் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகிறேன். வமின் குல்லி ஐனின் லாம்மா, மிக மோசமான நோயை ஏற்படுத்தக்கூடிய இழிவான கண்ணேரியை விட்டும் ஒட்டுமொத்தமான கண் பார்வையை விட்டும் இறைவா உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்களா, இதை ஓதிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமும் இஸ்மாயிலுக்கும் இப்படித்தான் துஆ செய்தார்கள், நான் ஹசன் ஹுசைனுக்கு இப்படி துஆ செய்கிறேன் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப நாம துஆ செய்யும் பொழுது உஈதுகுமான்னு சொல்லாம அஊது பி கலிமாத்தில்லாஹி என்று சொல்லுவோம். இது ரசூலுல்லாஹ் இன்னொருத்தவங்களுக்கு ஓதி பார்க்கும் பொழுது, நாம நமக்கு ஓதும் போது என்ன சொல்லணும்னா அஊது பி கலிமாத்தில்லாஹி தாமத்து மின் குல்லி ஷைத்தானின் வஹாமா. பெருமக்களை, குழந்தைகளை ப்ரொஃபைல் பிக்சர்ல வைக்கிறது, ஃபேஸ்புக்ல போடுறது, எனக்கும் புள்ள இருக்கு, எனக்கும் அழகான புள்ள இருக்கு, வீடுகளை வந்து பப்ளிக்ல எல்லாத்தையும் காட்டுறது, தன்னுடைய நியாமத்தை எந்த அளவிற்கு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள். பெருமையை பிறருக்கு காட்டுவதினாலும் லைக் வாங்குவதினாலும் ஹார்ட் வாங்குவதினாலும் இங்க ஹார்ட் தான் பட்ட பட்டப்பன்னு போகும், எந்த விதமான லாபமும் கிடையாது. ஆனால் அப்படியே அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி பாருங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆச்சரியத்திற்கும் ஆச்சரியமானதை நீங்கள் ஒரு பசுமாடை பார்த்தாலும் சரி, நல்ல பால் கறக்கிற பசுமாடா இருக்கும், எதை பார்த்தாலும் சரி, உங்களுக்கு ஆச்சரியம் வருகிறது என்றால் பாரக்கல்லா என்று சொல்லுங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி நிறைய விஷயங்கள் கண்ணீரை பற்றி நம்ம பேசிக்கொண்டே இருக்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா ரஆ அஹதுக்கும் மின் அஹீஹி மா யுஅஜிபுஹு ஃபல்யதுஉ லஹு பில் பரக்கா. உங்களை யாராவது தன் சகோதரர் ஆச்சரியமான விஷயம் இருந்தால் பாரக்கல்லா என்று பரக்கத்தை கொண்டு நீங்கள் துஆ செய்யுங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மாதிரி ஜைத்தூன் எண்ணெய், வத்தீனி வஸ்ஸைத்தூன் என்று வருகிறது இல்லையா குர்ஆன்ல, அதுல உங்கள் எல்லோருக்கும் தெரியும். வத்தீனி வஸ்ஸைத்தூன் வத்தூரி சீனீன வஹாதல் பலதி நமீன். இந்த வத்தீனும் வஸ்ஸைத்தூன் என்று குர்ஆன் அல்லாஹ் சொல்றான். தூர் சீனா மலையும் ஹாதல் பலது வந்து மக்கா, இதெல்லாம் மக்கால இருக்கக்கூடியது. பலஸ்தீன் எவ்வளவு சிறப்பான பூமி என்பதை அல்லாஹ் வெளிப்படுத்தி காட்டுவதற்கே அந்த சூறாவுல முதல்ல தீன் பழத்தையும் ஜைத்தூன் எண்ணெயும் சொல்றான். இந்த மாதிரி உடம்பு சரியில்லாத நேரத்துல அதனுடைய எண்ணெய்களை வந்து நம்மளுடைய முதுகிலும், குழந்தைகளுடைய முதுகிலையோ, நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களோ முதியவர்களோ பெண்களோ அந்த எண்ணெயை அதிகமாக பயன்படுத்துவதனாலும் பூரண ஷிஃபா கிடைக்கும் என்றும் ஹதீஸினுடைய விரிவுரையாளர்கள் நமக்கு தருகிறார்கள். ஏனென்றால் அந்த பூமியை சுற்றியும் நாம் பரக்கத்தாக ஆக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். அந்த பகுதியிலே முளைக்கிற தாவர வர்க்கத்தினால் வரக்கூடிய காய்கனிகள் தான் இவைகள். இது முழுக்க முழுக்க உடலுக்கு ஷிஃபாவானவைகள். வல்லோன் அல்லாஹ் கேட்டபடி அமல் செய்கிற பாக்கியத்தை தருவானாக. நம் குடும்பத்தில் அல்லாஹ் எந்த விதத்திலும் கண்ணேரினுடைய தீங்கை விட்டும் பாதுகாத்து, எல்லா விதத்திலும் பொறாமைக்காரன் பொறாமையை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து தருவானாக.
வஞ்சகக்காரர்கள் வஞ்சகத்தை விட்டும் நயவஞ்சகரின் சூழ்ச்சிகளை விட்டும் அல்லாஹ் முழுமையான பாதுகாப்பை தந்து, யாரெல்லாம் எதனால் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்களோ அல்லாஹ் விரைவில் அவர்களுக்கு பூரண ஷிஃபாவை கொடுத்து அவன் அருளுக்கு சொந்தக்காரர்களாக நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நவைத்து ஸௌம கதின் அன் அதாஇ ஃபர்து ரமலான ஹாதிஹி சனதி லில்லாஹி தஆலா. இந்த வருடத்தின் ரமலான் மாதத்தில் ஃபர்லான நோன்பை அதாவாக நாளை பிடிக்க நியத்து செய்கிறேன். அல்லாஹு தஆலா.